சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அவருடைய வழிகாட்டுதல்படி 11 பேருந்து நிலையங்கள் சுமார் 200 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற ஆர்கே நகர் பேருந்து முனையமானது முதல் முதலில் போக்குவரத்து கழகம் துவக்கப்பட்ட போது உருவாக்கப்பட்ட பேருந்து முனையம். 50 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் இந்த பேருந்து முனையத்தை நவீனப்படுத்த வேண்டும் என்று இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய எபினேசர் அவர்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த பேருந்து நிலையம் ஏற்கனவே பேருந்து முனையமாக செயல்பட்டுக் கொண்டிருந்ததை இன்றைக்கு மக்கள் பயன்படுத்துகின்ற போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தருகின்ற நோக்கத்தோடு பேருந்து முனையத்தில் தங்கி பணியிலே ஈடுபட்டிருப்பவர்களுக்குண்டான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற வண்ணம் உணவகங்கள், கழிப்பிடங்கள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், அவர்கள் தங்கி பணிபுரிவதற்குண்டான கார்மெண்ட்ரி, அதேபோல் அலுவலக கட்டடங்கள் என்று சுமார் 26 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு நாளைக்கு சுமார் 400 பேருந்துகள் 15,000 மக்கள் வந்து செல்லுகின்ற அளவிற்கு அந்த பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்த மாதம் இறுதிக்குள்ளாக இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இந்த கள ஆய்விலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற 11 பேருந்து நிலையங்களில் மாமல்லபுரத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அதேபோல் நம்முடைய செங்கல்பட்டிலே ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், ஆவடியிலே ஒரு சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம், அதேபோல் கூத்தம்பாக்கத்திலே கட்டப்பட்டு வருகின்ற சுமார் 350 கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டு அடுத்த மாத இறுதிக்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் திறப்பு விழா காண இருக்கின்ற கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம், அதேபோல் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உதயசூரியன் நகர், முல்லை நகர், அம்பத்தூர், கொளத்தூர் தொகுதியில் திருவிக்கா நகர், பெரியார் நகர் போன்ற இடங்களில் உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையங்களில் அம்பத்தூர் பேருந்து நிலையம் முழுமையாக முடிவுற்ற நிலையில் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம். ஏற்கனவே பெரியார் நகர், திருவிக்கா நகர் பகுதியில் பேருந்து நிலையங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்கள், சராசரியான பொருளாதார சூழலில் இருக்கின்ற மக்கள் பெரிதும் பயன்பாட்டிற்கு இருக்கின்ற இந்த பேருந்து நிலையங்களை சீரமைத்து செம்மைப்படுத்தி பயணிகளுக்குண்டான அனைத்து வசதிகளையும் அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றுகின்ற பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சியே இந்த ஆட்சியினுடைய மகிழ்ச்சி என்ற வகையில் இந்த பணிகள் தொடரும். இதற்கு முழு மூச்சாக முழு ஒத்துழைப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களுக்கும், துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களுக்கும், சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய RDC அன்பிற்கினிய ரவி அவர்களுக்கும், ஏனைய துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், சென்னை பெருநகரத்துடைய திட்ட நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய நம்முடைய இளையர்னா, நம்முடைய இந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பவித்ரா போன்றவர்கள் முழு மூச்சாக இந்த பேருந்து நிலையம் விரைவாக அமைப்பதற்கு அனைத்து வகையிலேயும் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்ற இந்த சட்டப்பேரவை உறுப்பினர் எபினேசர் அவர்களுக்கும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.